அன்பான தேவதை தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நேயர்களே, நாம் நாளும் ஒரு திருக்குறள் என்ற நிகழ்விலே சந்திக்கின்றோம். இன்றைக்கு ஒரு குறள் பார்ப்போமா? புல்லறிவாண்மை என்ற அதிகாரத்திலிருந்து 844வது குறளை இன்றைக்கு பார்க்கிறோம். சில பேர் சமூகத்தில் நம்ம பார்க்கலாம், நம்ம வாழ்க்கையில, நம்ம ஊர்ல, கடை வீதியில, அல்லது நம்ம நண்பர்களே கூட சில பேர் பார்க்கலாம். ரொம்ப பெருமையாக பேசிக்குவாங்க. நான் அப்படி, நான் இப்படி, எனக்கு என்ன தெரியுமா, நான் எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா, எனக்கு எவ்வளோ அறிவு இருக்குது தெரியுமா, நான் எவ்வளோ படிச்சிருக்கிறேன் தெரியுமா, அப்படியாக்கும் இப்படியாக்கும்னுவான். இந்த தற்பெருமை உடையவர்கள் யாருன்னா அவங்க சிற்றறிவு உடையவர்கள். அறிவில்லாதவன் தான் தன்னைத்தானே பெருமையாக பேசிக்கொள்வான். ஓ, முற்றிய கதிர் வளைஞ்சிருக்கும், பதிர் வந்து நிமிர்ந்திருக்கும். இயற்கையாக நீங்கள் பார்க்கலாம். நல்ல நெல் வயலில் பார்த்தீங்கன்னா நல்ல முத்தின கதிர் வளைஞ்சிருக்கும். அறிவுடையவர்கள் பணிவாக இருப்பார்கள். அறிவு இல்லாதவன் நிமிர்ந்து நிற்பான். பதிர் எப்படி நிற்கும்? நிமிர்ந்து நிற்கும். வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, வெண்மை உண்மை என்று இரு சொற்களை வைத்துக் கொண்டே இந்த குறளில் அருமையாக கருத்தை சொல்லுகிறார். வெண்மை என்றால் சிற்றறிவு, அதாவது புல்லறிவு, புல்லறிவாண்மை. வெண்மை என்பது அறிவற்ற தன்மை, அறிவு முதிராத தன்மை. சுத்தமா அறிவு இல்லாம இல்லை, அறிவு முதிர்ச்சி அடையாது, அதாவது கொஞ்சம் அறிவு, சிற்றறிவுன்னு சொல்லலாம். அது வெண்மை. உண்மை என்றால் நல்ல அறிவு, தெளிந்த அறிவு. சில பேர் என்ன பண்றான், இந்த கொஞ்சம் அறிவு இருக்குதாக நினைக்கிறான் பாருங்க, அவன் தன்னை பெரிய அறிஞனாக நினைத்துக் கொண்டு தனக்கு தெரியாத இந்த உலகத்துல எதுவுமே இல்லைன்னு பீத்திக்குவான். அதை வள்ளுவர் சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, வெண்மை எனப்படுவது யாதெனின், வெண்மை என்றால் முதிராத அறிவு, அதாவது அறிவு குறைபாடு உடையவர்கள். இந்த குறைபாடுடைய அறிவு இருக்குதே, இது உடையவர்கள். இந்த குறைபாடுடைய அறிவு சிற்றறிவு என்பது எது என்றால், நான் அறிவுடையவனாக இருக்கிறேன் என்று சொல்லக்கூடிய செருக்கு தான். அப்படி சொன்னான்னா அவனுக்கு அறிவு இல்லைன்னு அர்த்தம். நான் தான் பெரிய அறிவாளி, இந்த ஊர்ல என்னோட யாரையும் அறிவாளிக்கிறோம் அப்படின்னு ஒருத்தர் சொல்றான்னா அவனுக்கு சுத்தமா அறிவு இல்லை என்று பொருள். ஏன்னா வள்ளுவர் சொல்றாரு, அவர் உலக அனுபவத்தை நல்ல பெற்றவர், பல்வேறு அறிவுடைய மனிதர்களை, பல்வேறு தரமுடைய மனிதர்களை பார்த்து பழகி அது அறிவை சேகரித்து சொல்லுகிறார். அந்த அனுபவத்தில் சொல்றார், வெண்மை எனப்படுவது யாதெனின், சிற்றறிவு என்று சொல்லப்படுவது எது என்று சொன்னால், உண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. உண்மை என்றால் பேரறிவு, தெளிந்த அறிவு. நான் அறிவுடையவன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடிய கர்வம் செருக்கு. செருக்குன்னா திமிர், கர்வம் என்றெல்லாம் பொருள். அப்போ திமிரோடு ஒருவன் தன்னை அறிவாளி என்று சொல்லிக் கொண்டால் அவனுக்கு அறிவே இல்லை என்று பொருள். இதுதான் இந்த குறளினுடைய மையப்பொருள். இப்போ என்ன சொல்றாரு பாருங்க, வெண்மை அதாவது முதிராத அறிவு, சிற்றறிவு என்று சொல்லக்கூடியது எது என்று சொன்னால், வெண்மை எனப்படுவது யாதெனின் உண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. நான் அறிவுடையவன் என்று சொல்லக்கூடிய செருக்கு கர்வமே தான். அதாவது நான் அறிவுடையவன் என்று ஒருவன் சொல்லிக் கொள்வதே அறிவில்லாதவன் என்பது பொருள் என்றார் வள்ளுவர். அவனுக்கு அறிவில்லை என்பது பொருள். இப்பொழுது மீண்டும் குறளை பார்ப்போமா? வெண்மை எனப்படுவது யாதெனின் உண்மை உடையம் யாம் என்னும் செருக்கு. இப்பொழுது இதன் ஆங்கில வடிவத்தை பார்ப்போமா? What is called want of wisdom is the conceit which says we are wise. அன்பான தேவதை தொலைக்காட்சியர்களே, நாம் மீண்டும் இதே நேரத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.